பிரேம் பத்தி என்னடா நினைக்கிற?
அதான் ஊருக்கே தெரியும் மாப்பிள்ள.
ஆ
வெள்ளை கிராமமே இன்னைக்கு தாண்டா வயசுக்கு வந்திருக்கு.
புரியுது. இது வரைக்கும் வெறும் வெள்ளைக்காரங்க மட்டும்தான் வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தான் ஒரு அழகான வெள்ளைக்கார பொண்ணும் சேர்ந்து வந்திருக்கு. அதை வச்சு தானே சொல்ற?
எப்படி மாப்பிள்ள பெட்ரோல் மாதிரி கப்புன்னு பிடிச்சிக்கிற?
இல்லைன்னா பக்கத்து ஊருக்கு மோனோ ரயில் விடுறதை பத்தி யோசிக்க போற நீ.
என் டைலாக்கவே எனக்கு ரிப்பீட் அடிக்காத மாப்பிள்ள.
ஆ என்ன
ஒரு கண்டிஷன், இவங்கிட்ட நான் தான் பேசுவேன், நீ பேசக்கூடாது.
திடீர்னு கொட்டாவி வந்தா என்னடா பண்றது?
வாயை மூடிக்க.
Hi.
ஆ வாங்க வாங்க
வாங்க. Hundred good morning.
Why this hundred good morning?
அது ஒன்றும் இல்லை, ஒன் குட் மார்னிங் உங்களுக்கு, மிச்சம் தொண்ணூத்தொம்போது குட் மார்னிங் இந்த அழகான வெள்ளை கிளிகளுக்கு.
நம்மளுக்கு தமிழ் தெரியும்னு காட்டிக்க வேணாம்.
மாப்பிள்ள, அவங்களுக்கு தமிழ் தெரியும் போல இருக்குடா.
அட நீ வேற, தமிழ்நாட்டில் பிறந்தவங்களே தமிழை தூக்கு போகிறப்ப வெளிநாட்டிலேருந்து வர வெள்ளைக்காரங்களுக்கு எங்கே தெரிய போகுது? இப்போ பாரு எப்படி கேப்பில் கடா வெட்ட போறேன்னு. ஹலோ, நான் நான் உங்களை காதலிக்கிறேன்,
வெட்டு வெட்டு நல்லா வெட்டு.
Oh,
அப்புறம் உங்களையும் காதலிக்கிறேன். எப்படி? Okay.
I don't know Tamil. What are you telling?
என்னவா?
He asking you all coming from which country?
ah,
From Russia.
Russia Sweet name.
Yeah.
டேய், இது அவங்க பேர் இல்லடா, அவங்க நாட்டோட பேரு.
நாட்டோட பேரா? எதா இருந்தாலும் என் பேரை சொல்லிக்கிறேன்.
ஆ சொல்லு சொல்லு.
I am name Soorappuli, white வில்லேஜோட V I P.
Hi.
Please.
என்னடா இதெல்லாம்?
கரண்ட் சாக்கு மாப்பிள்ள.
ஆ, எந்த பொண்ணை கை பிடிச்சாலும் இதான்டா சொல்ற நீ.
அந்த சாக்கு வேற, இந்த சாக்கு வேற.
What?
All of you asking to stay with him.
ஏடா சொன்ன?
இவங்க எல்லாத்தையும் ரெண்டு நாள் உங்க கூட தங்க சொல்லியிருக்கேன்டா.
அப்படியா?
ஆமாடா.
ஆமாம்மா, நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு வரணும் சரியா? பூச்சி, பாம்பு, பல்லி, பூனை, சும்மா எல்லாத்தையும் வர்றதை கொடுத்துறேன் சரியா?
He will do all non-veg item very pakka.
Yeah, where did you go? But only one condition.
என்னவா?
Uh, your name is Sura Sura Puli, right?
ஆமா.
So we need uh, two kilograms Sura and three kilograms Puli.
ah என்ன சொல்கிறாப்புல அவரு? ஆ
டேய், நீ ரெண்டு கிலோ சுறாவும் மூணு கிலோ புளியும் திங்கணுமா, அப்பதான் வருவாங்களாம்.
ஆ
பிரேமுக்கு எந்த ஊர்ல போஸ்டிங் போட்டிருக்காங்க?
திண்டுக்கல்ல போட்டிருக்காங்கப்பா.
அப்படியா?
அப்பா, நம்ம தீபாவுக்கு பிரேம் தான் ஏத்த மாப்பிள்ளைன்னு தோணுதுப்பா.
ஆ,
மோகன் சொல்றதும் நூத்துக்கு நூறு உண்மைதானுங்க ஐயா.
பிரேம கலெக்டரா பார்த்ததும் இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது நீங்களா சொல்றீங்க, ஆனா பிரேம் மனசுல என்ன இருக்குன்னு தெரியலையே.
அவன் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தா என்னப்பா, நம்ம தீபாவை கட்டிக்கிட்டு கொடுத்து வச்சிருக்கணும்பா.
ம்.
எல்லாருக்கும் சரினா எனக்கும் சரிதான். இருந்தாலும் ரஹீம் கிட்ட ஒரு வார்த்தை கேட்போமே.
என்னப்பா இதெல்லாம், எதுக்கு எடுத்தாலும் ரஹீம் ரஹீம் தானா?
பார்த்து பார்த்து. ஏன் மல்லிகைப்பூ வாங்க
அதான் ஊர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் பிடிச்சி போச்சு. இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? சரி, ஒருவேளை பிரேம பிடிக்கலன்னு சொல்லிட்டா அப்ப என்ன பண்ணுவீங்க?
ஆ, யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஐயா, கும்பிடுங்க ஐயா, வாங்க ஐயா.
ஆ, வணக்கம்,
இவங்க எல்லாருமே உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க ஐயா.
Welcome.
வணக்கம்.
எப்படி தமிழை இவ்வளவு அழகா பேசுறீங்க?
தமிழ் கலாச்சார மையத்தில் தமிழ் கற்றுக்கிட்டோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சாரிங்க, உங்களுக்கு தமிழ் தெரியாத நினைச்சி நாங்கள் தப்பாக பேசிட்டோம்.
எனக்கு சாரி, நாங்கள் தமிழை ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம்.
அப்படியா? அப்ப நான் சொன்னது ஓகேவா?
ஓகே.
டேய், என்னடா சொன்ன?
ஓகே ஐயா. ஐயா இதெல்லாம் சின்ன சொல்லிச்சு கண்டுக்கிறாங்க ப்ளீஸ்.
டேய், போய் மாடியை ரெடி பண்ணு அவங்க தங்கறதுக்கு.
சரிங்கய்யா வாங்க.
டேய்,
மன்னிக்கணும், எங்களுக்கும் தங்க ஆசை தான், ஆனால் இப்போ நேரம் இல்லை.
ஆமா, அப்படி என்ன அவசரம் உங்களுக்கு?
எங்கள் நாட்டிலையும் இந்த மாதிரி வெள்ளை கிராமம் உருவாக்க போகிறோம். அதுக்காக இன்விடேஷன் அண்ட் ஃப்ளைட் டிக்கெட்.
ஆ
கையை கொடுங்க. ஒரு நாள்ல வெளிநாட்டில் வந்து உங்கள் வீட்டில் அஞ்சு நாள் சும்மா வடை பாயசத்தோட புல் கடு கட்டிட்டு வந்தாரு. ஆ என்னங்க
டேய், கொடுத்துருக்கிறது ரெண்டு டிக்கெட் தாண்டா.
நீங்கள் ரெண்டு பேர் தான் வரீங்களா?
ஆமா,
நான் கண்டக்டர் காசு கொடுத்து படியில் தொத்திட்டு வந்தாரு. என்னங்கய்யா?
எங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, சொன்ன தேதியில கரெக்டா வந்து சேர்ந்துடுறோம்.
ஆ
Thank you.
பத்திரிக்கை நம்ம வெள்ளை மாதிரியே ரொம்ப அழகா இருக்கு.
அந்த அளவுக்கு நாங்கள் வெள்ளை கிராமத்தை மதிக்கிறோம்.
என்னது?
அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
அடேங்க அப்பா.
சந்தோஷம்.
நன்றி.
இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க, எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் போனோம்.
ஆ
வாங்க.
வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து சாகணும்னு இருந்திருக்கு.
டேய், வாயை மூடிட்டு வா.
இல்லைங்க சாப்பிட்டு போக சொல்கிறேன், போங்க நீங்கள் வாங்க. பாப்பா பீட்ரு ஃபோன் பண்ணேன், ஏதோ வண்டியை போலீஸுக்காரங்க தூக்கிட்டு போயிட்டாங்களா,
என்னடா? ஆ, அப்படி என்ன பண்ணாவன்?
ஏதோ வக்கீல் மேலே ஏற்றிட்டேன் போல்.
என்னடா சொல்ற?
ஆமாம், அதனால் வந்து உன்னை பார்க்க சொன்னேன், பேசிக்கிட்டு விட்டோமே.
சரி போய் பார்த்துறேன்.
ம் எப்பா கடவுளே, இன்னைக்காவது உன்னை நான் ஜெயிக்கணும்ப்பா.
கடவுளை கும்பிட்டா மட்டும் ஜெயிச்சிருவேக்கம்
டேய் இந்த பார்சல் ஏன்ட்ட குடுறா.
உங்க வீட்டெல்லாம் கொடுக்க முடியாது, ரஹீமானாட்ட தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
கேட்டையா?
அப்படின்னு யார் உங்ககிட்ட சொன்னது?
யாருன்னு சொன்னா கொன்னு போட்டுருவாங்க.
இப்போ சொல்லணுன்ற ஒன்று நாங்கள் கொண்டு போட்டுருவோம். முதல்ல பார்சல் குடுறா. ஆளும் மண்டையும் பார்க்க போடா போ போ.
சரியான ஆலியா.
ஆளுகளை பாரு போடா பக்கி. என்னடா ரெண்டு பக்கமும் ஒரே அட்ரஸாக இருக்குது?
காட்டே பயப்புள்ள ஓவர் அஃபெக்ஷன் அப்படி எழுதியிருக்கான் மச்சான்.
ஓ அப்போ எல்லாம் ஓ செட்டப் தானா?
எத்தனை நாளைக்கு தான் வெத்தவே இருக்கிறது? கொஞ்சமாவது பில்டப் வேணும்ல மச்சான்.
எப்பாட பாவியல, அப்படி உள்ள என்னால வச்சு அனுப்பியிருக்க?
டேய், அந்த அளவுக்கு நான் ஒன்றும் கேவலமானவன் இல்லை. பணம் மட்டும் தான் என்னது மச்சான், வாங்கி அனுப்புனதெல்லாம் வேற ஒருத்தன். பார்சலில் வர்றது என்னன்னு தெரிஞ்சா ஒரு த்ரில்லிங் இருக்காதுல்ல மாப்ள.
இந்த உலகத்துல இப்படி ஒரு கேவலமான வேலையை ஒன்றை தவிர வேற எவனும் செய்ய மாட்டாங்கடா. ம் ம் அது எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
நல்லா பாரு.
ஆ ம்
ஆ, என்னடா இது?
ஐயோ நான் இல்லை, எவனை வெடிகுண்டை வச்சிருக்கியா?
டேய், ஹலோ
சார், என்ன இங்க ரெண்டு நாள் ஆளையே காணும்?
கொஞ்சம் வேலையா வெளியில போயிருந்தேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல பாலத்துக்கு கீழே வா.
என்ன தீபா?
ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட உன்னை எதிர்பார்க்கிற இந்த ஊர் நீ நிச்சயதார்த்தத்துக்கு வராம இருந்தா உன்னை தப்பா நினைக்காதா? நீ வந்தாதான் நிச்சயதார்த்தம்னா என்ன பண்ண முடியும் ரஹீம்? போய் சொன்னது தப்புதான், இருந்தாலும் உன்னை காப்பாத்த வேற வழி தெரியல. என்ன சொல்லி சமாளிச்சேன்னு தெரியுமா?
தெரியும்.
இதெல்லாம் கரெக்டா தெரிஞ்சுக்கோ. ஆனா தெரிஞ்சுக்க வேண்டியது தெரியாத மாதிரி இருந்துக்கோ.
இங்க பார் தீபா, இந்த ஊர் உன்னை நம்புறதை விட ஒருபடி அதிகமாவே என்ன நம்புது. அப்படி இருக்கும்போது இந்த ஊரோட நம்பிக்கைக்கு எப்படி துரோகம் பண்ண முடியும்?
நீ என்ன காதலிக்கிறது பெரிய நம்பிக்கை துரோகம்னா, நான் உன்னை காதலிக்காம இருக்கிறது தான் பெரிய நம்பிக்கை துரோகம். இந்த காதல் என்னோட சுயநலத்துக்காக இல்ல ரஹீம், இந்த ஊரோட பொதுநலத்துக்காக. உன்னோட வாழ்நாள் முழுக்க இந்த ஊர்ல இருக்க உனக்கு அங்கீகாரம் கிடைக்கணுங்கிறதுக்காக.
நிச்சயதார்த்தன்றது பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. இதுக்கப்புறம் எப்படி யோசிச்சாலும் புரோஜனம் இல்லை தீபா.
நிச்சயதார்த்தம்ன்ற சம்பிரதாயத்தை உனக்காக மீறது கூட சரியானதுதானே இந்த ஊருக்கு புரிய வைக்க முடியும் தேவைப்பட்டா.
நீ என்னதான் சொன்னாலும் என் மனசு மாறாது. வீணா முயற்சி பண்ணாத தீபா.
அப்படின்னா எதுவுமே இல்லைன்றியா?
அது எப்படி எதுவுமே இல்லாம இருக்க முடியும்? நீ இந்த ஊருக்கே வரம் கொடுக்கிற தேவதை. ஆனா நீ நினைக்கிற அர்த்தத்துல இல்ல.
ஓ மனசு எப்படி என்ன சொன்னாலும் மாறாதோ அதே மாதிரிதான் என் மனசும். எனக்கு நம்பிக்கை இருக்கு ரஹீம், இந்த ஊர்ல சத்தியத்தை மீறி எதுவுமே நடக்காது. கடைசியில ஜெயிக்க போறது உன்னோட பிடிவாதம் இல்ல, என்னோட நம்பிக்கை தான். சத்தியத்தையும் மீறி நம்ம காதல் தோத்து போகிறதா விதினா அந்த நிமிஷமே நான் உயிரை விட்டுருவேன்.
ம்.
இந்த போட்டோவை பாருங்க.
அட, நம்ம ரஹீமும் தீபாவும் போட்டோ ரொம்ப அழகா வந்திருக்கேப்பா. இந்த இடம் ரொம்ப பச்சை பசேன்னு இருக்கே. இந்த போட்டோவை நான் வச்சுக்கிட்டுமா?
ஏன்பா உங்க நம்பிக்கைக்கு அளவே இல்லையா? போட்டோ பார்த்து டென்ஷன் ஆகாம ரசிச்சிட்டு இருக்கீங்க.
டேய், நீ யா கலர் கலரா கற்பனை பண்ணாத. நடக்க போற கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருந்திருப்பாங்க.
விளையாட்டா நினைச்சிட்டு இருக்கீங்க. என்னைக்காவது ஒரு நாள் கட்டிக்க போற பிரேம குறுக்கு திரும்பினானா அப்போ வரைக்கும் உங்களுக்கு.
டேய், நீ நினைக்கிற மாதிரி ரஹீம் சராசரி ஆள் இல்ல. இந்த வெள்ளைக்கும் மேல. என்கிட்ட சொன்ன மாதிரி வேற யார்கிட்டயாவது புகைச்சல போட்ட அவ்வளவுதான் நீ.
வாங்க சம்பந்தி, வாங்க மாப்பிள, உட்காருங்க. மாப்பிள உட்காருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டுங்க.
பார்வதி, சம்பந்தி வந்திருக்காரு.
வணக்கங்க, வாங்க.
என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க? வர வழியில ஏதாவது பிரச்சனையா?
வர்ற வழியில் எதுவும் பிரச்சனை இல்லை. கல்யாணத்தில் தான் ரஹீமால ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோன்னு பயமாக இருக்குது.
என்ன சொல்றீங்க? பத்திரிக்கை எரிஞ்சது கெட்ட சகனம் தான். ஆனா அதுக்கு அர்த்தம் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்னா நின்னாவே புருஷன் பொண்டாட்டின்னு சொல்ற உலகம் இது. அவங்க பேசுறதுல தப்பு இல்ல, அத நாம நம்புறது தான் தப்பு. மனுஷங்களை விட்டுருங்க. ரஹீம் தீபாவை நினைக்கிறான்னு அந்த கடவுளே நேர்ல வந்து சொன்னாலும் அதை நான் நம்ப மாட்டேன்.
முத முத பத்திரிக்கை அடிச்சு சாமி கும்பிடும்போது பத்திரிக்கை எரிஞ்சு போச்சுன்னா கல்யாணம் நின்று போயிடுங்கிறது தானே ஐதீகம்.
என்ன பண்ணுவீங்க?
அப்படி ஒரு நிலைமை வந்தா இந்த ஊரே உங்களுக்கு அடிமை. போதுமா?
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
ஆமா, அதான் நேற்று மாற்றி மாற்றி வெட்டிக்கிட்டாங்க இல்லை அந்த கேஸு.
அப்படியா? சரி, நீங்க ஆளை அனுப்புங்க, நான் முடிச்சு கொடுத்துட்றேன்.
ஃபைல் பண்ணிருக்காங்க.
ஓகே.
என்னடா வண்டி எடுத்துட்டியா?
சார், நான் சொன்னேன்ல, இவர் தான் ரஹீம்.
வாங்க ரஹீம்.
Hello sir.
இப்பதான் சொன்னாங்க வண்டி உங்களோடதுன்னு. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நீங்க இவ்வளவு தூரம் வர வேண்டிய அவசியமே இல்லை.
அதனால என்ன சார், இருக்கட்டும் விடுங்க.
சரி சரி, வரேன் ரஹீம், அப்புறம் பார்க்கலாம்.
இனிமேலாவது பார்த்து ஓட்டுறா
ரஹீம்.
ஓகேடா மச்சான், நான் கிளம்புறேன்.
பார்க்கலாம்.
என்ன ரஹீம் இந்த பக்கம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அக்யூஸ்ட கோர்ட்டுக்கு கொண்டு போகணுமே சார்.
அங்க பாத்தியா?
ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன் பிரேம்.
ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, நம்ம ஸ்டேஷன் தான், பிரிச்சு மேய்ஞ்சிடலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீ என்ன இந்த பக்கம்?
நம்ம சர்க்கிளில் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் என்னை கூப்பிட்டு தான் ஐடியா கேட்பாரு.
அப்படியா?
தினமும் இவங்க பிரச்சனை தீர்க்கிறது எனக்கு பெரிய வேலையா போச்சு.
நல்ல செல்வாக்கு தான் போல் இருக்க.
பின்ன அதுக்கு தானே அரசியல் சப்போர்ட் வேணுன்றது. இல்லைனா இவனுங்க நம்மளை கண்டு இப்படி பயப்படுவானுங்களா? போக போக நீயே தெரிஞ்சுப்ப. சரி நான் கிளம்புறேன், அடுத்த சர்க்கிளில் ஒரு சின்ன பஞ்சாயத்து. சரி வரேன்.
சரி ஓகே.
தம்பி ஒரு நிமிஷம்.
என்ன விஷயம் சார்?
அந்த நாதாரியா உங்களுக்கு எவ்வளவு நாளா தெரியும்?
நாதாரியா?
அதை விட கேவலமானவன். நக்கிர நாய்க்கு செக்கும் தெரியாது, சிவலிங்கமும் தெரியாது. அந்த மாதிரி ஆள் அவன். எங்க எப்ப எப்படி யார கவுப்பான்னு யாருக்குமே தெரியாது. vellai எப்படிப்பட்ட ஊரு, நீங்க எப்படி இவங்கிட்ட சவகாசம் வச்சுக்கிட்டீங்க தம்பி?
எங்க ஊர்ல நடக்கிற எல்லா நல்லது கெட்டத்துலயும் வந்து கலந்துக்குவாருங்க.
ஆணி வேறையா அரிசி போடுவான் தம்பி.
பிரேம் அந்த அளவுக்கு கெட்டவரா?
கெட்டவரா? கேடு கெட்ட பையன் தம்பி. அவன் பண்ணாத வேலை இன்னும் என்ன இருக்கு?
கள்ள நோட்டு, கள்ள சாராயம், பொம்பளை மேட்டுன்னு ஏகப்பட்டது இருக்கு.
அரசியல் செல்வாக்கு பணபலம் இருக்கிறதுனால தப்பிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் உங்க ஊருக்குள்ள வந்திருக்கான்னா ஏதோ திட்டத்தோட தான் வந்திருக்கான். பார்த்து எச்சரிக்கையா இருங்க தம்பி.
இது நல்லா இருக்கா?
இது ரொம்ப நல்லா இருக்குங்க.
இல்ல இது நல்லா இருக்கா?
இதுவும் நல்லா இருக்குங்க.
பார்க்கும்போது எல்லாமே நல்லா தான் தெரியுது.
ஏதாவது நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணுங்க. இது ஏன் குழம்பிக்கிட்டு இந்த ரகிமே வந்தாச்சு.
ரஹீம், ஒரு நல்ல மாடலை பார்த்து செலக்ட் பண்ணு. என்ன வேர்த்து விறுவிறுத்து வந்திருக்க?
என்ன சொல்றது எப்படி சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியலைங்கய்யா.
ஏப்பா நீயே உடஞ்சு போற அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனை?
பிரேம் பத்தே வருஷத்துல பல கோடிக்கு அதிபதியானதுக்கு காரணம் கள்ள நோட்டும் கள்ளச்சாராயம் தான்றது இப்போதாங்க தெரிய வந்துச்சு.
ஐயோ, கள்ள நோட்டா?
என்னப்பா அது?
அதை மறைக்கிறதுக்காக தான் அரசியலையும் அரசாங்கத்தையும் பாக்கெட்ல போட்டு வச்சிருக்கான் அவன்.
டேய் நிறுத்தம்.
டேய் ஏன்டா?
பிரேம் பத்தி இதுக்கு மேல ஏதாவது பேசுன வெள்ளையன் கூட பார்க்க மாட்டேன், வெட்டி பொலி போட்டுருவேன்.
எனக்காக நீங்க யாரும் சண்டை போட வேண்டாம். பிரேம் எப்படிப்பட்டவரா இருந்தாலும் பரவாயில்ல.
காதுல விழுந்ததா? இதுக்கு மேலேயும் பாட்சா எல்லாம் பழிக்காதடா. கல்யாணமே நடக்க கூடாதுங்கிறதுக்காக போலீஸே செட்டப் பண்ணி சொல்ல வச்சிருக்க.
போலீஸ் ரெக்கார்டு கூடவா போய் சொல்லும்?
டேய், எல்லாத்தையும் செட்டப் பண்ண வேண்டாம் நீ. உன்னை பத்தி எனக்கு மட்டும்தானே தெரியும். இர்றா, இந்த போலீஸ்காரங்களே வர வச்சிடலாம். ஹலோ,
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஆ உட்காருங்க உட்காருங்க.
என்ன இன்ஸ்பெக்டர் சார், நம்ம பிரேம் மேல உங்க ஸ்டேஷன்ல ஏகப்பட்ட கேஸ் இருக்காம்ல?
ஆ, எந்த பிரேம் எந்த கேஸியா?
நம்ம பிரேம் சாரை சொல்கிறாங்க சார்.
நம்ம பிரேம் சார் மேலேயே கேஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
அட ஆமா சார், கேஸ்ன்னா சாதாரண கேஸ் இல்ல. கள்ளச்சாராயம், கள்ள நோட்டு, பொண்ணுங்களை வச்சு விபச்சாரமெல்லாம் பண்றாரு. இப்படி எக்கச்சக்கமான கேஸ் இருக்காமே அவர் மேல.
யார் சொன்னது?
ஆ, அதான் அவன் தான். என்னடா பம்பிட்டு நிக்கிற? அதான் கேட்கறாங்களே சொல்லு.
என்னங்க காலையில ஸ்டேஷன் வந்தப்ப நீங்க தானே சொன்னீங்க, இப்போ ஒன்னும் தெரியாத மாதிரி நிக்கிறீங்க.
நிப்பாட்டு, கேட்கவே காது கூசுது. இந்த மாதிரி பித்தலாட்டம்லாம் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எங்கேயும் நடக்க கூடாதுன்னு சண்டை போடுற மனுஷன் அவரு.
ஐயா, பிரேம் சார் எப்பேற்பட்ட மனுஷன்னு உங்களுக்கு தெரியாதுங்க. நாங்கள் எங்களால் முடியாத எத்தனையோ வேலையை அவரை வச்சு முடிச்சிருக்கோம்.
நாங்க மட்டும் இல்ல, ஊர் உலகத்துல எத்தனை பேர் அவரால் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு தெரியுமா?
அவனை சொல்லி தப்பு இல்லை சார், எல்லாம் எங்க அப்பா கொடுத்த இடம்.
இதுக்கு மேல என்னங்கிறது நீங்க பாத்துக்கங்க ஐயா. நாங்க வரோம்.
வரோங்க ஐயா.
போலாம்.
இவன் பதினஞ்சு வருஷ கனவு என்ன தெரியுமா? எப்படியாவது தீபாவை மடக்கி இந்த ஜமீனுக்கே வாரிசாகணுங்கிறது தான். இந்த கனவு ஒட்டு மொத்தமாக உடஞ்சி நொறுங்கிட்டதுனால வெறி பிடிச்சி போய் பைத்தியமாக மாறிட்டான் அவன். சூறாப்புலி சாராயம் குடிச்சதுக்கே முப்பது நாள் ஊரை விட்டு தள்ளி இருக்கணும் சட்டம் போட்டீங்கல்ல. இன்னைக்கு நம்ம ஊருக்கே குலதெய்வமாக இருக்கிற நம்ம தீபாவை அடையணும்னு ஆசைப்பட்டிருக்கிறான். பிரேம் மேலே அபாண்டமாக பழியை போட்டு கல்யாணத்தை நிறுத்த முயற்சி செஞ்சிருக்கான். இதுக்கெல்லாம் என்ன தண்டனை தர போறீங்க?
இப்போ என்னதான் செய்ய சொல்றீங்க?
தப்பு செஞ்சவனுக்கு சரியான தண்டனை கொடுத்து ஊரை விட்டு துரத்தி அடிக்கணும்.
டேய், யாருக்கு யாரா தண்டனை கொடுக்கறது? இவன் மட்டும் இல்லைன்னா ஊரே சுடுகாடா இருக்குண்டா. நன்றி கெட்டவங்களா, எல்லாத்தையும் மறந்துட்டு பேசுறீங்களேடா.
ஏய், இப்படி பேசுறது எவ்வளோ பணம் வாங்கின?
நீ
நீங்களா தண்டனை தர போறீங்களா இல்ல நானே அடிச்சு வெளியில துரத்தட்டுமா?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா நான் புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன். நூறு பேர் சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேன். தீர விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வருவேன். அது வரைக்கும் ரஹீமை பத்தி பேசுறதுக்கு யாருக்கும் யோகியதை கிடையாது.
நான் வளர்ப்பு பிள்ளைங்கிறதுனால தான் நான் இவ்வளோ சொல்லி நீங்கள் கேட்கல. இனி நான் இந்த ஊரில் இருந்தால் நீங்கள் தூக்கி எறிகிற எச்சலுக்கு சமமாயிருவேன்.
மோகன், போக வேண்டியது நீ இல்லை, நான் தான். நான் தீபா மேலே ஆசைப்பட்டது உண்மைதான். எல்லாத்தையும் இழந்து ஒத்தையா நிற்கிற எனக்கு தீபா கிடைச்சிட்டா எல்லாமே கிடைச்சிருன்ற பேராசையில தான் இப்படிலாம் நடந்துக்கிட்டேன்.
டேய்,
இதுக்கு மேலே இந்த ஊர்ல இருக்க தகுதி இல்லாதவன் நான் தான்டா.